நான் பாடுறேன். ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதமே குவளையமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகள் வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிபெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிபெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அப்படியே கூப்பிடுங்க. அருட்பெரும் ஜோதி எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி
எல்லாமுடைய
அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே அற்புத கடவுளே, இது தொடங்கி இன்றைய தினம் எங்களுடைய ஊத்தங்கரையில் பெரியார் நகரில் திரு அருட்பிரகாச வள்ளலார் ஜீவகாருண்ய சங்கம் அனைவர்களுக்கும் நோய் தீர்க்கக்கூடிய மூலிகை கஞ்சி திருவருளால் இன்று துவங்கப்பட்டுள்ளது.
ஆண்டவரே அற்புத கடவுளே இது தொடங்கி இன்றைய தினம் எங்களுடைய ஊத்தங்கரையில் பெரியார் நகரில் திரு அருட்பிரகாச வள்ளலார் ஜீவகாருண்ய சங்கம் அனைவர்களுக்கும் நோய் தீர்க்கக்கூடிய மூலிகை கஞ்சி திருவருளால் இன்று துவங்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த
இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த அருட்பிரகாச வள்ளல் பெருமானுக்கு கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருட்பிரகாச வள்ளல் பெருமானுக்கு கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு மூலிகை கஞ்சியை பருகுபவர்கள் எல்லா நோய்களையும் தீர்த்து
இங்கு மூலிகை கஞ்சியை மருத்துவர்கள் எல்லா நோய்களும் தீர்த்து வாழ்வில் நோயில்லா மருந்தில்லா வாழ்வை பெற்று இன்புற்று வாழ வேண்டும்.
வாழ்வில் நோயில்லா மருந்தில்லா வாழ்வை பெற்று இன்புற்று வாழ வேண்டும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே
அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, இங்கு எழுந்தருளி எங்கள் குடும்பங்களில் எழுந்தருளி அனைவரது குடும்பத்திலும் நல்ல ஆரோக்கியமும் நல்ல கல்வி வளர்ச்சியும்
இங்கே எழுந்தருளி எங்கள் குடும்பங்களில் எழுந்தருளி அனைவருடைய குடும்பத்திலும் நல்ல ஆரோக்கியமும் நல்ல கல்வி வளர்ச்சியும் குழந்தைகள் நல்ல அறிவை பெற்று
குழந்தைகள் நல்ல அறிவை பெற்று
பெரிய பெரிய படிப்பினை படித்து
பெரிய பெரிய படிப்பினை படித்து
பெரிய பெரிய பதவிக்கு செல்ல வேண்டும்.
பெரிய பெரிய பதவிக்கு செல்ல வேண்டும்.
குடும்பத்தில் பெண்கள் என்றும் மகாலட்சுமியாக இருக்க வேண்டும்.
குடும்பத்தில் பெண்கள் என்றும் மகாலட்சுமியாக இருக்க வேண்டும்.
குடும்பத்தில் என்றும் செல்வம் வளம் பெற வேண்டும்.
குடும்பத்தில் என்றும் செல்வம் வளம் பெற வேண்டும்.
இந்த வழிபாட்டை முழுமையாக ஏற்று எங்களுக்கு அருள் புரிதல் வேண்டும்.
இந்த வழிபாட்டை முழுமையாக ஏற்று எங்களுக்கு அருள் புரிதல் வேண்டும்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி
பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை.
ஆ இது வச்சிருங்க, இது வச்சிருங்க, அதை எடுத்துக்கலாம் ஐயா, அது பெருசு எடுத்துக்கலாம், இது இருக்கட்டும்.
அருட்பெரும் ஜோதி.
இங்க
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வெளியே கொடுத்து உள்ள வர்றது, வெளியே கொடுக்கறது இல்லை. பார்த்து ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. கட் பண்ணி
அல்ல வாங்கம்மா, வாங்க.
ஐயா அந்த பக்கம் பாருங்க.
அல்ல வாங்க.
அண்ணா அந்த பக்கம் அண்ணா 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 இப்படி வந்துருங்க, போட்டோ எடுக்கிறேன்.
அப்படி எப்படி வாங்க. தம்பிக்கு பாரு.
அண்ணா அங்க பாருங்க, இங்க. இங்க பாருங்க.
சாப்பிட உள்ள போய்
அப்படியே உள்ள போயிட்டுங்க.
வாங்க, இது வாங்க, மேலே கொடுங்க, ரெண்டு பேரும் வாங்கி கொடுங்க, கொடுங்க, வாங்க, அப்படி வாங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை
அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை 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 அருட்பெரும் சோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. குழந்தைகளை கூப்பிட்டு
ஐயா கஞ்சி சாப்பிட ஐயா.
ஐயா இருங்க, கஞ்சி சாப்பிடுங்க.
வாங்கய்யா வாங்கய்யா.
சாமி வாங்க, கஞ்சி சாப்பிடுங்க வாங்க. குழந்தைகளை கொடுங்க.
வாடாம்மா.
கப்பு போயிட்டு எடுத்து வாங்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை.
மூலிகை கஞ்சி.
மூலிகை கஞ்சி தான், ஒரே டம்ளர் சாப்பிடுங்க.
சாமி வா பாப்பா.
நடங்க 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 நடங்க.
நல்லா ஆரோக்கியம்
வாங்கிக்கோ. வாமா வாமா வாங்க வாங்க வாங்க, எழுந்து வாங்க.
வாங்கம்மா. வாங்க, கஞ்சி சாப்பிடலாம் வாங்க, எந்திரிச்சு வாங்க. வா குட்டி, கஞ்சி வாங்கிக்க.
நல்லா வாங்கி சாப்பிடலாம் எவ்வளோ நாளும் வாங்க.
எல்லாரும் வாங்கிட்டு போங்க. வா குட்டி. இன்னும் கரண்டி எடுத்து வா.
ஆமா அக்கா கரண்டி கொடுங்க.
இந்த அவருக்கு சொல்லுங்க.
கரண்டி கரண்டி கொடுக்க.
விட்டாங்க குருவே, கரண்டி எடுத்து.
அந்த கரண்டி இல்ல. ஆ
அது அது
பாப்பா வாங்க.
உள்ள நீங்க கூட வீட்டில் உட்காந்து கூட குடிச்சிட்டு போங்க, ஒண்ணும் தப்பு இல்லை. வீட்டுக்கு உட்காந்து குடிங்க. சரிங்களாம்மா? ரெகுலராக
இங்கே உட்காந்து கொடுங்க. ரெகுலராக வந்துடணும்.
ஆமாடா.
ஆமாம், டெய்லி 6 to 5 to 6.
உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
உட்காரு உட்காரு சாப்பிடுங்க. புவனேஷ்.
சாப்பிடு. ஐயா, அதில் கூட உட்காந்துக்கிங்க மேலே.
மேலே கூட உக்காந்துக்காங்க.
திண்ணையில் உட்காருங்க.
சரி.
ஆ, தனியாக உட்காருங்க, உட்காருங்க. சேர்ல உட்காந்து, சேர்ல உட்காந்துங்க. உட்காந்து சாப்பிடுங்க, உட்காந்து சாப்பிடுங்க சேர்ல.
அது எடுக்கிற மாதிரி ரெண்டு மூணு
அந்த பக்கம் அந்த பக்கம்
எடுத்துக்கவே இல்லையா நீங்க?
எடுத்த.
எடுத்துட்டுங்களா?